கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and best ஈரோடுங்க. கல்கத்தாவில் நம்ம ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. இப்போ டாப் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டாப்புங்க. அதாவது ஒரு டாப் ரெண்டு டாப் இல்லை, பன்னெண்டு டாப்பு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. யாருனாலும் இந்தியாவில் எங்கேயுமே கொடுக்க முடியாத மாதிரி காட்டன் டாப்பு பன்னெண்டு டாப்பு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய். அப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி எல்லாமே உங்களுக்கு எல்லா ஐட்டமும் ரேட் போட்டிருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் வந்து எண்பது ரூபா தான் வரும். பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீயாக தர்றோம். நம்ம வந்து ஃப்ராக்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஃப்ராக்லாம் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே நிறைய ஐட்டங்கள் நிறைய குவாலிட்டிகள் எல்லாமே இருக்குது. ரெண்டாவது இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து கல்கத்தா, மும்பை, அகமதாபாத்து, டெல்லி, ஜெய்ப்பூர், பேகல்பூர், வாரணாசி எல்லா பகுதியிலிருந்து நம்ம ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். எல்லா பகுதியிலையும் நம்ம வீடியோ போடுவோம். உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தரோம். நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோங்க. அதனால் இந்த நம்பரை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எல்லா ஐட்டமும் உங்களுக்கு ஜவுளியில் ஏ டு ஜெட்டு நீங்கள் என்ன கேட்டாலும் நம்ம வாங்கி கொடுப்போங்க. நீங்கள் அங்கேயே போனாலும் ஒரு சூரத்தோ, அகமதாபாத்தோ, மும்பையோ, கல்கத்தாவோ நீங்கள் எந்த நகரங்களுக்கு போனாலும் வாங்க முடியாத ரேட்டுக்கு நம்ம வந்து உங்களுக்கு கொடுப்போங்க. அது சிஓடியில் கொடுக்குறோங்க. சரிங்களா? பத்தாயிரம் ரூபாயிலிருந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. பத்தாயிரம் ரூபா கட்டினா போதுங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வந்த பின்னாடி பத்தாயிரம் ரூபா கொடுத்தா போதுங்க. சிஓடி தாங்க பூராமே. நீங்கள் கல்கத்தா கடையில் வந்தீங்கன்னா நேரில் வந்தீங்கன்னா கேஷ் கொடுத்து எடுத்துகிட்டு போயிடலாம். ஒரே ஒரு மணி நேரத்தில் இன்றைக்கி நைட் எடுத்தீங்கன்னா காலையில் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். இல்லை நீங்கள் வந்து கையில் கொண்டு போகிறதா கையில் கொண்டு போய்க்கலாம். கொரியர் பண்ணால் கொரியரில் போட்டுக்கலாம். அது எப்படி வேணால் பண்ணிக்கலாம். கடையை வந்து ஒரு டைம் விசிட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஐட்டம் மட்டும் நினச்சிக்காதீங்க. நம்ம வந்து இங்கே வந்து சாம்பிள் தான் வச்சுருக்குறோம். குடோனில் வந்து நம்ம ஸ்டாக் வந்து ஃபுல்லாக வச்சுருக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்தந்த ஊரில் இருந்தே பார்ட்டிகளுக்கு இப்போ அந்த மாதிரி நம்ம செட் பண்ணிட்டோம். எந்தெந்த ஊருக்குள்ள என்னென்ன சரக்கு ஸ்பெஷலிஸ்ட்டோ அந்தந்த சரக்குகள் வந்து அவங்க அந்த ஊரே போனாலும் வாங்க முடியாத ரேஞ்சுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் சிஓடியில் கேஷ் ஆன் டெலிவரி, சரக்கு வந்த பின்பு பணம். Cheap and best. பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ. எல்லாமே ரேட் அதிலே இருக்குது பாருங்கள். பேண்ட்லாம் பாருங்கள், நூற்றி இருபது ரூபா சுடிதார் செட்டு, லைனிங்கோட முக்கா கை, எங்கேயுமே கிடைக்காது. டாப் அதே மாதிரி தான், எல்லாமே செட்டோடு இருக்குது. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா சாம்பிள் வச்சுருக்குறோம். அந்த பொம்மையில் போட்டிருக்க சாம்பிள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே வச்சுருக்குறோம். அதெல்லாம் சாம்பிள்லாம் ஒவ்வொரு மாடல்லே ஒரு கட்டு ரெண்டு கட்டு சாம்பிள் தான் வச்சுருப்போம். ஒரு பத்து கட்டு வச்சுருப்போம். எமர்ஜென்சி கையில் கொண்டு வரவங்களும் கொடுத்து விட்றதுக்காக ஆஃபீஸில் ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு பார்சல் போட்டு விட்ருவோம். உங்கள் கண்ணு முன்னாடியே வேணாலும் மூட்டை போட்டு புக்கிங் பண்ணி உங்கள்கிட்ட எல்லோரும் கொடுத்துருவோம். சரிங்களா? அதனால் நீங்கள் நம்பி வரலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஆன்லைனில் வேணும் அப்படின்னாலும் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணி விடுங்க, கேட்லாக் அனுப்பிச்சுடுவோம். இங்கே எடுத்தீங்கன்னா ஈரோட்டில் எடுத்தீங்கன்னா கேஷுங்க. கல்கத்தா, அகமதாபாத், மும்பை, சூரத் இந்த மாதிரி பகுதியில் இருந்தால் கேஷ் ஆன் டெலிவரி, சரக்கு வந்த பின்னாடி பணம். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and பெஸ்ட்டுங்க. நம்மள்ட்ட ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது ரூபா இருந்திருக்குங்க. அதாவது பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் ஃப்ரீங்க. வருஷம் முந்நூற்றி அறுபது ரூபா இந்த ஆஃபர் போட்டோம். பார்த்தீங்கன்னா ஷர்ட் ஐம்பது ரூபாயில இருந்து இருக்குங்க. நம்மள்ட்ட வந்து வெறும் ஐம்பது ரூபாயிலிருந்து ஷர்ட்டுங்க. அதே மாதிரி பேண்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா, ஜீன்ஸ் பேண்ட்டு நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஐட்டம். இந்த வீடியோலாம் ஒவ்வொரு என்னென்ன இருக்குன்னு நம்ம சும்மா ஓரலாக காட்டுறோம், பார்த்துக்கோங்க. டாப் வந்து பன்னெண்டு டாப்புங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பன்னெண்டு டாப்பு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. பன்னிரெண்டு பீஸ் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு ஒரு சாம்பிள் மாதிரி காட்டுறோம். அப்புறம் வீடியோவில் ஃபுல்லாக ஒவ்வொரு ஐட்டமும் ஒவ்வொரு நாளாக போடுவோம். ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னா லெக்கின் இருக்குது. அதே மாதிரிங்க ஐட்டங்கள் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது வந்து சும்மா ஒரு இது மாதிரி தான் போடுறோம், உங்களுக்கு சாம்பிள் தான் போடுறோம். என்ன இது வந்து சாம்பிள் ரூம் தாங்க. மெயினாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது ஆஃபீஸ் தான். குடோன் வந்து கீழே ஐயாயிரம் சதுரடியில் குடோன் பெருசாக இருக்குது. நம்ம கடைக்கு ரெகுலராக வர்றவங்களுக்கு தெரியும், சரிங்களா? இது வந்து சாம்பிள் தான் உங்களுக்கு காட்டுறோம். வெஸ்டர்ன் ட்ரெஸ் பாருங்க, இது வந்து நாற்பத்தொம்பது ரூபாயிலிருந்து ஆரம்பமாகுதுங்க. வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு நாற்பத்தொம்பது ரூபாயிலிருந்து ஆரம்பமாகுது. ஃபுல்லாக மாடல் நிறைய ஃபுல்லாக ஃபேன்சி இருக்குங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீங்க. ஃப்ராக் பார்த்தீங்கன்னா நம்ம பத்து ரூபாயிலிருந்தே பண்ணிட்டு இருக்கோங்க. வெறும் பத்து ரூபாயிலிருந்து நம்ம ஃப்ராக் தரோங்க. வெறும் பத்து ரூபா தாங்க. பத்து ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு. பத்து ரூபாயிலிருந்து ஃப்ராக் தரோம். பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீங்க. இப்போ வருஷம் முந்நூற்றி அறுபது நாள் ஆஃபர் போட்டுங்க. இருபத்தாறு டு முப்பத்தாறு பசங்க சட்டு வெறும் பாஞ்சு ரூபாங்க. இது ரெகுலராகவே எப்போவுமே நம்மள்ட்ட கிடைக்கும். அதாவது வந்து இந்த சைஸ் லாஸ்ட் சைஸு ஒரு ஏழு எட்டு வயசுலேருந்து வருங்க. கட்டுக்கு ஆறு பீஸுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அனைத்து மாநிலத்திலிருந்தும் வீடியோ போடுவோம். உங்களுக்கு தேவையான ஐட்டங்கள் வந்து அனைத்துமே நம்மள்ட்ட கிடைக்குங்க. எல்லாமே உங்களுக்கு ஆர்டர் பேஸ்லேயே பண்ணி தரோம். கேஷ் ஆன் டெலிவரி இருக்குங்க.
நன்றிங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விழாவறியா நம்ம காளமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கன்னாலும் பைசரி காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப்பு, ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, ரெண்டு ஃபோன் நம்பரு, ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்ணுறோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூரில் தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க, இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் வருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க, கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட் வந்து வர்ற பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்லயே அப்படியே வந்தீங்கன்னா பாரு, இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம். பாருங்க, முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும். கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. ஆஹ் இதுதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க.